Hello guys, good morning. Again நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம காலையிலே ஒரு ஆஃப்டர் மார்க்கெட் ரேட்டை போட்டு வச்சிட்டோம், மார்க்கெட் இறங்கும்னு சொல்லிட்டு. அது எல்லாமே பார்த்தா லாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க ஒன்று ஒன்றா. பார்ப்போம் எவ்வளோக்கு போகுதுன்னு. ஸோ இதுக்கு நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் மொத்தத்துக்கு 20 லட்சத்தை உள்ளே இறக்கியிருக்கோம். ஓகே, நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்கு. ஸோ மார்க்கெட் இறங்குங்கிறது நம்மளோட கன்ஃபர்மேஷன் இல்லையா? ஸோ கண்டிப்பாக 21,800 கிட்ட வருவாங்க அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. பார்க்கலாம். எல்லோருமே மார்க்கெட் ஆர்டர் போடுங்க அப்படின்னு சொல்ல வரல. ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கவங்க வந்து இந்த மாதிரி தெரிஞ்ச கன்ஃபர்மேஷன் தெரிஞ்சால் ஷியோராக அடிக்கலாம். நான் உங்கள் கண்ணு மேலே தான் போட்டேன். நீங்கள் கரெக்டாக வீடியோ ஆரம்பிக்கும் போது தான் டக்கு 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 டக்குன்னு லாக் ஆச்சு. ஸோ இப்போ ஓவராலாக வந்து 1,80,000 ப்ராஃபிட்டில் நிற்கிறோம். அதில் பேங்க் நிஃப்டி மட்டும் தான் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது. அதை மட்டும் காலி பண்ணலான்னு பார்க்குறேன், பார்க்கலாம். ஸோ இதுக்கு ஸ்டாப் லாஸ் வந்து 675 போட்டுடலாம். 670. ஓகேவா? ஓகே, அதுக்கு ஸ்டாப் லாஸ் அடிச்சிருச்சு. ஸோ மற்றெல்லாம் போயிட்டுருக்கு. இப்போ வரைக்கும் 1 சம்திங் 1.62. ஓகே, இதுக்கு ஒரு 1.60 போட்டுடலாம் ஸ்டாப் லாஸ். 160. ஓகே, ரெண்டு அடிச்சிருச்சு. இதுக்கு 100 போட்டுடலாம் ஸ்டாப் லாஸ். ஓகே, போகட்டும். அது ரெண்டும் போகட்டும், போகிற வரைக்கும் போகட்டும். ரெண்டு அடிச்சிருக்காங்க, என்னென்னு பார்ப்போம். இது மற்ற நாளும் வந்து நேற்று பண்ணது. பேங்க் நிஃப்டி மட்டும் 27,600 மைனஸு, நிஃப்டி 55 ப்ளஸ்ஸு. ஓகேவா? ஸோ மறுபடியும் இது 160 ஸ்டாப் லாஸ், 160. ஸோ இதை 105க்கு போட்டுடலாம். பார்ப்போம் எவ்வளோ தூரம் போகுதுன்னு. நேற்று இன்னைக்கு காலை நம்ம ஆரம்பிக்கும் போது 21,12,000. ஓகேவா? அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இருக்க ப்ராஃபிட்டு 1.38. நேற்று தான் நம்ம ஆரம்பித்தோம். இது நேற்று 4 ட்ரேடு பண்ணது. இந்த ஒரு ட்ரேடு மட்டும் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த மொத்தம் 3 ட்ரேடும் வந்து அதுக்கப்புறம் பண்ணது. ஓகேவா? உங்களோட ப்ராப்பர் நாலேஜ் அனலைஸ் இருந்துச்சுன்னா பட்டையை கலப்பலாம் கைஸ், அதில் எந்த மாற்றமும் இல்லை. 165 போடலாமா? 74.